என்னோட ஈது எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? காலையிலே நேரமே எழும்பி நைட்டே கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷனாக செய்து வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியப்பம், பரோட்டா, மட்டன் கறி இதெல்லாம் தான் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பள்ளிக்கு தொழுகைக்காக கிளம்பியாச்சு. அஃபீஃப் ரெடி ஆகிவிட்டு நானும் ரெடியாகி தொழுகைக்காக கிளம்பியாச்சு. பெருநாள் தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டு இது எல்லாருக்கும் சலாம் கொடுத்து ஈத் முபாரக் வாழ்த்து சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்குள்ளே வேலையை பார்த்தாச்சு. இதுக்கடையில் பள்ளியில் லட்டுன்னு வந்திருந்தாங்க. அஃபீஃப்க்கு ட்ரெஸ்ஸு வந்து இப்போ இந்த தடவை இதுதான் எடுத்திருந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒவ்வொருத்தருக்கா ஈத் முபாரக் வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க நினச்சேன், மறந்து போச்சு. ஆனால் என்னென்னா முக்கியமாக அன்னைக்கு ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் ஆகிப்போச்சு. நைட்டு சார்ஜ் போட்டு வைக்க மறந்துட்டேன். அதனாலேயே நிறைய வீடியோஸ் வந்து என்னால் எடுக்க முடியலை. அதுக்கப்புறம் மதியத்துக்கு அப்புறம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கன்னியாகுமரி போயிருந்தோம். சார்ஜ் இல்லாத ஒரு வீடியோ எடுக்க முடியல.